அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் திதியுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்ட்டு நான் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கேன். அதிலும் இந்த ஆடி மாதம்ங்கிறது பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் மாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நம்முடைய வாராகி அன்னையும் பார்த்தீங்கன்னா விவசாய கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆடி மாதத்திற்கும் ஆடி மாத பஞ்சமி திதிக்கும் நிறைய சிறப்புகள் வந்து உண்டு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஜூலை 25ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு காலையில் 8 மணிலேருந்தே நமக்கு பஞ்சமி திதி வந்து துவங்கிடுது. அதுவும் பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி. நம்முடைய தீராத கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், எதிரி தொல்லைகள், வழக்குகள் இதையெல்லாம் ஒரு தீர்க்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்ச எல்லாருக்குமே அவங்க என்ன கோரிக்கையை வச்சு வேண்டாங்களோ அது கண்டிப்பாக வந்து சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் முதன் முறையாக நாங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறோம், இந்த தேய்பிறையில் வழிபாடு செய்யலாமா அப்படின்ட்டு நிறைய சகோதரிகள் வந்து கேட்குறீங்க. முதல் முறையாக வேண்டவங்க தேய்பிறை நாட்களில் தான் வழிபாடு செய்யணும். ஏன்னா நம்முடைய கர்ம வினைகள் குறைவதற்கு தேய்பிறை திதி அப்படிங்கிறது பெரிதளவிலும் வந்து உதவும். அதனால் நீங்கள் தேய்பிறை நாட்களில் தொடங்கி வளர்பிறையில் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வர்றது தான் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் இன்றைக்கே கூட வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் தொடர்ந்து 2 நாட்களாக மொத்தம் 4 வீடியோ வந்து நான் போட்டிருக்கிறேன். எந்த மாதிரியெல்லாம் பூஜை அறையில் வழிபாடு செய்யணும், எந்த தீபம் ஏற்றணும், எந்த பொருளை தீபத்துக்குள்ளே போடணும், 5 ஏலக்காயை வச்சு எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் வாழ்நாள் முழுக்க பண வரவு இருக்கும் என்பது குறித்து ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த லிங்கெல்லாம் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடியது. அதாவது இப்போ பீரியட்ஸ் டைமில் செய்ய முடியாது, வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னா செய்ய முடியாது. அந்த மாதிரி முறைகள் குறித்து தான் சொல்லியிருப்பேன். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான திதிகள் நாட்கள் அப்படின்னு வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய வகையில் ஒரு பரிகாரம் வந்து சொல்லுவேன் இல்லையா, அந்த பரிகாரம் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்களும் செய்யலாம். வேறு மதத்தினர் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அவங்களும் வந்துட்டு இந்த முறையை செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். மேலும் இப்போ நீங்கள் வேற எங்கேயாவது ஒரு ஊரில் இருக்கீங்க, அங்கே தான் தங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் முழுவதையுமே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய குபேரருக்கும் உரிய நாள்.
மேலும் நம்முடைய வாராகி அன்னைக்கு உகந்த திதியும் அது வரதுனால நீங்கள் இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை பயன்படுத்தலாம். நேரம் காலமெல்லாம் எதுவும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. அப்படி எங்களுக்கு சொல்லுங்கள், அந்த நேரத்தில் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குருவோரை நேரம் அப்படிங்கிறது சிறப்பு. அது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் வரும். இப்போ காலையில் 6 to 7ங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு முடிஞ்சிடுச்சு. மேலும் அந்த நேரத்தில் நமக்கு பஞ்சமி திதி கிடையாது, தேய்பிறை சதுர்த்தி திதி தான் இருந்தது. இப்போ வர 2 நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்கிடையே உள்ள நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நான் முன்பே சொன்ன மாதிரி 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டுன்னா 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 500 ரூபாய் இந்த மாதிரி எதுவாக வேணால் இருக்கலாம். இருந்தாலும் மினிமம் அமௌண்ட்டாக வந்துட்டு நான் சொல்கிறேன், 20 ரூபாய் நோட்டு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா அதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்கும். மேலும் இன்னைக்கு குபேரருக்குரிய நாள்னு சொல்லியாச்சு இல்லையா? குபேரருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். மேலும் பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். சென்ற முறை இது போல் ஒரு வீடியோ போட்டும்போது சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, எங்கள் ஊரில் வந்துட்டு 1000 ரூபாய் நோட்டு தான் பச்சை நிறத்தில் இருக்குது, அதை பயன்படுத்தலாமா அப்படின்னுட்டு. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. இல்லைன்னா 50 ரூபாய் நோட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒன்று இந்த மாதிரி வந்து பயன்படுத்துங்க. ஒன்று 50 ரூபாய் நோட்டு, 500 ரூபாய் நோட்டு, இல்லைன்னா 20 ரூபாய் நோட்டு, பச்சை கலரில் இருக்கிற நோட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண அவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள். இந்த பச்சை கற்பூரத்தின் நறுமணம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கு வந்து மகாலட்சுமி தாயாரும் மகா விஷ்ணுவும் வாசம் செய்வாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் பண ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிக அளவில் இந்த பச்சை கற்பூரத்துக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது நம்ம வீட்டு பூஜை அறையில் இருந்துச்சு அப்படின்னாவே பணம் வந்து நம்ம தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இதை வந்து நீங்கள் ஒரு சிறு துண்டு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. க்ரீன் இல்லை அப்படிங்கிறவங்க ரெட் கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இருந்தாலும் க்ரீனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட்டு ஃபாஸ்ட்டாகவே வந்து கிடைக்கும். ஏன்னா பணவசியத்துக்கு க்ரீன் கலர் தான் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக வந்துட்டு வேலை செய்யும். இப்போ நான் சொன்ன பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. அது உங்களோட பூஜை அறையாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், இல்லை பால்கனியாக இருக்கலாம், இல்லை பெட்ரூமாக இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். நீங்கள் அங்கே அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. உங்கள் மனசில் எத்தனை கவலைகள் இருந்தாலும் அது இந்த நேரத்தில் நீங்கள் போட்டு குழப்பிக்காதீங்க. மனதை தெளிந்த நீரோடை போல் வச்சுக்கோங்க. நல்லா ஆழ்ந்து மூச்சை இழுத்து விடுங்க.
தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் வந்து குடிங்க. இப்போ நீங்கள் நல்லா ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த ரூபாய் நோட்டை நல்லா விரித்து வச்சுட்டு ஒரு முறை அதில் எழுதியிருக்கிற அந்த நம்பர், எழுத்துக்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு பாருங்கள். முன்புறம் பின்புறம் ரெண்டு முறையும் வந்துட்டு நல்லா வந்து பாருங்கள். அதன் பிறகு அதனுடைய வெண்மையான பகுதி இருக்குது இல்லையா, அந்த இடத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து எழுதுங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் பார்த்தீங்கன்னா உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பப்பெல்லாம் நமக்கு உடனடியாக பணம் வேணுமோ அப்போவெல்லாம் இந்த நம்பரை பயன்படுத்தினோம்னா சீக்கிரமாகவே நமக்கு தேவையான பணம் ஏதாவது ஒரு வகையில் வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 897 897. இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் எழுதிக்கிட்டாலும் சரி, மணிக்கட்டில் எழுதிக்கிட்டாலும் சரி, இது போல் ரூபாய் நோட்டில் எழுதி வச்சிங்கனாலும் சரி, கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய உடனடி பண பிரச்சனையை தீர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். எந்த நாட்களில் வேணாலும் இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்றைக்கி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி. அடுத்து இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா இந்த 3 எண்ணுமே நமக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம்னு பார்க்கும்போது 2024, இதில் வரக்கூடிய 2 + 2 4, 4 + 4 8. அப்போ இந்த இடத்துல நமக்கு 8ன்னு கிடைக்குது. அடுத்தது 9. இந்த 9 எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆடி மாதத்தின் 9ஆம் தேதி, அதனால் நமக்கு 9ங்கிற எண் கிடைக்குது. அடுத்தது 7ங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று இன்றைய தேதி 25, இதில் வரக்கூடிய 2 + 5ன்னு ஆட் பண்ணும்போதும் 7ன்னு கிடைக்குது. ஜூலை மாதம்ங்கிறதும் பார்த்தீங்கன்னா 7வது மாதம், அங்கேயும் வந்துட்டு நமக்கு கிடைக்குது. அதனால் இது ஒரு பொருத்தமான நாளாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் இந்த நம்பரை வந்துட்டு பயன்படுத்தி இதில் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ அந்த பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா உங்களுடைய கைகளாலேயே பவுடர் பண்ணி இந்த நம்பர் மேலே வச்சு ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை கொண்டு அப்படியே அந்த பவுடரை வந்து அந்த நம்பர் மேலே அப்படியே ரொட்டேட் பண்ணுங்க. அதாவது வச்சு அப்படியே வந்துட்டு தேய்ங்க, தேய்ச்சிட்டே இருங்க. அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டு முழுவதுமே மீதி இருக்கிற பவுடரை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டை மடித்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய பண தேவையெல்லாம் பூர்த்தியான மாதிரியும் தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் உங்களுடைய பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பீரோவில் பணம் மற்றும் நகை எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து கண்டிப்பாக பணம் சேரும். ஏன்னா பணம் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. இந்த பணத்து கூட நம்ம பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரையும் பயன்படுத்தி இருக்கிறோம், பச்சை கற்பூரத்தையும் பயன்படுத்தி இருக்கோம். அதனால் நமக்கு உடனடி பலனே கிடைக்கும்னு சொல்லலாம். இதை செலவு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து அப்படியே வச்சிருங்க. இந்த பச்சை கற்பூரத்தின் நறுமணம் போவதற்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு 2 மாதமாவது ஆகும், குறைஞ்சது 1 மாதமாவது ஆகும். அது வரைக்குமாவது இந்த பணத்தை நீங்கள் அப்படியே வச்சிருங்க. தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் இந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா இது அப்படியே வந்து இருந்துட்டு போட்டும். நல்ல ஒரு அதிரடி பண வரவு ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க.
ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த மெத்தடை எல்லாருமே இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.